போட்டு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணிங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோ உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இப்போவே பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருந்தது வீடு ஃபுல்லாக. இதில் ஆட் பண்ண போகிறேன். இது நல்ல வாசனையாக இருந்ததுங்க. வறுக்கும் போது அந்த பூண்டு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ நல்ல ஃப்ளேவர் கொடுத்தது. நீங்கள் சூப்பராக இருக்குல்ல? கடப்பா பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. என்னோட எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்கானா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேங்காய் முந்திரியாக இருக்குமா, அது வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுத்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ மார்னிங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு Facepack தான் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து நான் வந்து யூஸ் பண்ணுற Facepack தான். இந்த Facepack போட்டிங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து ஒயிட்டாக இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு பார்த்தோன்னா ஃபேஸ் பேக்குன்றது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக ப்ரைட்டாக்கிறதுக்கு தவிர ஸ்கின் டோன் எப்பயுமே சேஞ்ச் ஆகாது. ஸோ அதெல்லாம் நான் வந்து ஃபால்ஸ் இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பால் காய்ச்சும் போது கொஞ்சம் அந்த ஆடை எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஃபேஸில் போட்டு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணிங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நிறைய டைம் இது யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து இது டெய்லிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். என்றைக்காவது வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் இந்த Facepack போடுவேன். இது ரொம்ப சிம்பிள் இல்லை, நம்ம பால் காய்ச்சும் போது அந்த ஆடையை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பேக் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே நல்லா ஸ்க்ரப் பண்ணு, போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு நல்லா வந்து ட்ரை பண்ண விட்டுருங்க. ட்ரை ஆனதை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இதிலே வந்து அட்வான்ஸாக பார்த்திங்கன்னா தக்காளி வச்சு பண்ணலாம். ஸோ தக்காளி இருக்குல்ல, உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். தக்காளியோட சென்டர் பொசிஷன் மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம் இப்போ. ஸோ இந்த கட் பண்ண தக்காளியை வந்து அந்த ஃபேஸ் பேக்கில் வந்து நம்ம தொட்டு நம்ம அதை வந்து நம்ம ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு க்ளோ கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இது வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தா அவங்க பொண்ணு வந்து இந்த வெறும் தக்காளியை மட்டும் வச்சு அவங்க ம ஃபேஸில் மசாஜ் பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ நீங்கள் இது ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு க்ளோ கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன். சரி, ஃபஸ்ட்டு விஷயம் காஃபிலாம் குடிச்சிட்டு Facepack போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி இட்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கடப்பா செய்யலான்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணணும். இந்த கும்பகோணம் கடப்பா வந்து நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ இட்லிக்கு வந்து சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் கூட சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஈஸி தான், ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்டேன். மஞ்சள் பொடி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மூணு நாலு விசில்லே வந்து வெந்துடும். மூணு விசில்லே நல்லா வந்து பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இப்போ வந்து ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது ரெண்டு போதும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போது அதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும், தேங்காய் பேஸ்ட். அதுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்கணும். போன தடவை வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து மூணு சேர்த்துட்டேன். அது வந்து பாப்பாவால் சாப்பிட முடியல, எங்களுக்கு கரெக்டாக இருந்தது. அதனால் இந்த வாட்டி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி நல்லா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணி வதக்கிட்டேன். வதங்கண்டும் நம்ம வந்து இது வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனிச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுங்க. ரொம்ப மசிக்க வேணாம் உருளைக்கிழங்க, ஒன்றும் பாதியும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குல்ல, தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அது திருப்பி கொதிக்கும் போது நமக்கு ந நல்லா திக்காக வந்து கிடைக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். செக் பண்ணலாம், லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம தேங்காய் அரைச்சோம்ல அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அந்த தேங்காய் பேஸ்ட்டு அதுக்கப்புறம் அந்த பாசிப்பருப்பு கூட மிக்ஸ் ஆகணும் நல்லா. இப்போவே பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருந்தது வீடு ஃபுல்லாக. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைனா மிஸ் பண்ணாமல் இந்த கடப்பாவை இட்லி கூட சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இப்போ கடப்பா வச்சாச்சு. லஞ்சுக்கும் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து பாப்பா வந்து தூங்கிட்டு தான் இருக்காங்க. காலையிலே ஒர்க் முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த வெயிலில் சுத்தமாக நிற்க முடியல. ஸோ அதுக்கு வந்து பருப்பு வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பார் தான். ஸோ சிம்பிளாக வந்து வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் தான் கட் பண்ணியிருக்கேன். சைட் டிஷ்க்கு புளி இங்கே ஊற போட்டிருக்கேன். சைட் டிஷ்க்கு வந்து வாழைக்காய் வச்சு வறுவல். எனக்கு வறுவல் ரொம்ப பிடிக்கும் சாம்பார் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ அதையும் ரெடி பண்ணிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நார்மல் சாம்பார் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காவையும் ஆட் பண்ணி ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு தூள் இதெல்லாம் போட்டாச்சு. இங்கே வந்து நான் மேரினேட் பண்ணுறதுக்கு வந்து வாழைக்காய் மேரினேட் பண்ணுறதுக்கு உப்பு, சிம்பிள் தான் மேரினேஷன், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி இருந்தால் அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. காரத்துக்கு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ரீசெண்டாக வந்து நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்துருந்தா தெரியும், நேற்று தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒரு முட்டை வறுவல் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுக்கு ஒரு பொடி அரைச்சி பண்ணியிருப்பேன். அது வந்து கொஞ்சம் மீதமாயிடுச்சு. ஸோ இந்த பொடியும் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இது நல்ல வாசனையாக இருந்ததுங்க. வறுக்கும் போதே அந்த பூண்டு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ நல்ல ஃப்ளேவர் கொடுத்தது. நீங்கள் வந்து அந்த முட்டை வறுவல் பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அதை போய் பாருங்கள். ஸோ அந்த மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி வேணும் அப்படின்னா தண்ணி லைட்டாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கன்னா மசாலா வந்து ஒட்டாது. ஸோ பார்த்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து மசாலா வந்து தண்ணி எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது இந்த வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாம்பாருக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி சின்ன வயசுலேயே தான் செய்வாங்க. உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது மேரினேட் ஆகட்டும், சாம்பார் வச்சிடலாம். சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன், கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய வச்சு எங்கள் ரெண்டு பேருக்கும், எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் தான். ஸோ அதனால் வேஸ்ட் ஆகுது, அதனால் கம்மியாகவே வச்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன். இந்த சைடில் சாம்பாருக்கு வதக்கனால அதே கடாயில் கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக தோசைக்கல்லில் நீங்கள் தான் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். தோசைக்கல் இப்போ தனியாக எடுக்கணும், அதனால் வந்து வானல்லே வந்து ஃப்ரை பண்ணிடலான்ட்டு இதிலே வச்சுட்டேன். ஸோ செம்ம கிறிஸ்பியாக இருந்ததுன்னா அந்த சாம்பார் கூட தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வேறு ஏதாவது கரண்டிலாம் வச்சு யூஸ் பண்ணோம்னா இது வந்து கரெக்டாக திருப்ப முடியாது. அதனால் இந்த மாதிரி வச்சு திருப்பிடலாம். ஸோ லஞ்சுக்கு இப்போ வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வெயிலுக்கு வந்து அதுக்கப்புறம் நான் ஏசி ரூமில் போய் உட்காந்துருவோம். வெளில வந்தாலே அவ்வளோ ஹாட்டாக இருக்குது. சரி சாம்பாருக்கு மாங்காய் போடலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து மாங்காய் எங்கள் அம்மா கொடுத்து விட்டாங்கன்னு எடுத்தால் பழமாயிடுச்சுங்க. அப்படியே வந்து வச்சாச்சு இதை. ஸோ வாழைக்காய் வறுவலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து பவுலில் வச்சிடலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்ல? நெக்ஸ்ட்டு இப்போ டென் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் நாங்கள் வந்து இட்லியே சாப்பிட்றோம். இப்போ தான் பாப்பா எழுந்தா. ஸோ அதனால் வந்து இட்லி வந்து அவளுக்கும் ஊட்டிகிட்டே அப்படி நான் சாப்பிட்ருவேன். கடப்பா பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புகழ்ந்து தள்ளிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோவே எடுக்கல. பாப்பா கூட அவளை பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருந்தது. இது வந்து லன்ச் வந்து நான் சொன்ன மாதிரி சாம்பாரும் வாழைக்காய் வறுவலும் தான். அதுக்கப்புறம் மாம்பழம் வந்து ஒரே ஒரு மாம்பழம் இருந்தது. ஸோ அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டாச்சு. ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஜீரக தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். ஸோ அப்புறம் சாப்பிட்டுட்டு பாப்பா தூங்க வைக்கிறதுக்கே ஃபோர் ஃபிஃப்டீன் கிட்ட ஆயிடுச்சு. அவள் தூங்கின உடனே வந்து நான் பால் வந்து காய்ச்சிடுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவள் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா தூங்குவாள். அதுக்கப்புறம் வந்து கூட இருக்கணும்னு நினைப்பா. அதனால் கா காய்ச்சிட்டு ஸோ மதியமே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட். அப்போ வந்து எடுத்து வைக்க முடியல, இவளும் விட மாட்டான்னு சொல்லிட்டு நான் அவளை தூங்க வச்சுட்டு ஈவினிங்காக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ தான் எல்லாமே தனியாக செப்பரேட்டாக எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் வெஜிடேபிள். நாங்கள் ரொம்பவும் நான்வெஜ் செய்கிறதுனால வெஜிடேபிள்ஸ்லாம் கம்மி தான். ஸோ அதையும் எடுத்து வச்சாச்சு. தலைலாம் சீவிட்டேன். சீவிட்டு இன்றைக்காவது இதை பூ வைக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மல்லிகைப்பூ. யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே அந்த அளவுலாம் நான் வைக்கிறதே கிடையாது பூ. ஸோ நான் ரொம்ப நாள் கழித்து ஃப்ரைடேக்கு பூலாம் வாங்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை அழகாக வச்சாச்சு. அடுத்தது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்கானா வந்து ரெடி பண்ணிட்டுருந்தேன். பாப்பா வந்து இந்த கேப்பில் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்ன பசங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து நான் சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் இல்லை, தனியாக நட்ஸு ஷாப்பில் வந்து நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். ஷார்ட்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக. உங்களுக்கு வந்து ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. பாப்கார்ன் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாழை வச்சு ஒரு paniyaram சொல்லி தரப்போகிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நான் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு ஒரு செவ்வாழையை மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து சிம்பிள் தான். கோதுமை மாவு இருக்குல்ல, அது ஒரு அரை கப் சேர்த்துறீங்க. சுகர் வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கால் கப்பு, அரை கப்புக்கு கால் கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க.
ஸோ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி வேணும்னா நல்லா ஆட் பண்ணிங்க. நம்மளுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வரணும்னா paniyaram ஊற்றுறதுக்கு அந்த இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் வரணும். அந்த அளவு பார்த்துக்குங்க. வந்து அரைச்சிட்டு எனக்கு தண்ணி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குல்ல, தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா ஓட்டிக்கலாம். இப்போ வந்து இதை பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போவுமே எனக்கு டைட்டாக இருக்குது. ஸோ நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த சுகரை வந்து நம்மளுக்கு தூக்கி காட்டும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், திகட்டாத ஒரு இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் பவுட்ராக இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டு, அதையும் போட்டுக்கலாம். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து இன்னுமே கெட்டியாக தான் இருக்குது. நம்ம நெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் லூஸ் ஆகும். ஸோ அதனால் இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வந்து தேங்காய் இருக்குல்ல, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். முந்திரியும் குட்டி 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 குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ இது நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த டிஷ்க்கு வந்து நம்ம நெய்யிலே தான் பண்ண போகிறோம். ஸோ நெய் வந்து நீங்கள் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துங்க. ஸோ கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் முந்திரியை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை, ஓரளவு சேஞ்ச் ஆனால் நமக்கு வந்து அந்த paniyaramல ஆட் பண்ணி நம்ம ஊற்றும் போது நம்ம அதை கடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால தான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம அந்த பணியாரத்துலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தண்ணி ஆட் வேணும்னா சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த குழி பணியார கல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க, அவங்க யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணேன். ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்ததில்ல. அதனால் எனக்கு திருப்பும்போது கொஞ்சம் ப்ராப்பராக வரல. நீங்கள் வந்து நல்ல கடாயாக பார்த்து வாங்கிக்கோங்க paniyaram கல். ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து நெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. ஸோ எல்லாமே நம்ம வந்து கோதுமை யூஸ் பண்ணியிருக்கோம். நாட்டு சக்கரை, ரெட் பனானா ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. வெயிட்டே போடல அப்படின்னா இந்த ரெட் பனானா கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து குழந்தைங்க வெயிட் போடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கல்லை ஊற்றிக்கலாம். ஸோ திருப்பி போடும்போது ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கவர் பண்ணி நீங்கள் வேக விட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இது ஆக்சுவலாக நான் வந்து என்னோடய அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க பண்ணாங்களான்றது தெரியல. ஸோ பொறுமையாக வந்து திருப்பி போடுங்க. திருப்பி போடுறது தான் இதில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்ததில்ல, அதனால்.
ஸோ டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் நம்ம நெய்யிலே பண்ணியிருக்கோம்ல, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக டே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை ஓப்பன் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேங்காய் முந்திரியாக இருக்குமா, அது வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா என்னோடய சேனலில் பெரிய லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.